காட்சி ஒன்று. இடம் கிராமம். கதை மாந்தர்கள் ஊர் மக்கள், கதாநாயகி மலர்கொடி மற்றும் மலர்கொடியின் அம்மா. அந்த கிராமம் எந்த ஒரு வளர்ச்சியும் இல்லாத ஒரு கிராமம். வரிசைப்படியாக கூட வீடுகள் இருக்காது. அங்கொன்றும் இங்கொன்றுமாக குடிசைகள் மட்டுமே இருக்கக்கூடிய ஒரு கிராமம். அங்கு இருக்கின்ற சிறுவர்களும் சிறுமியர்களும் பாவாடை சட்டையும் அரைக்கால் சட்டையும் போட்டுக்கொண்டு அங்கொன்றும் இங்கொன்றும் ஓடுவதாகவும், மக்கள் ஆங்காங்கே நின்று கொண்டும் அமர்ந்து கொண்டும் கதை பேசுவதாகவும், ஆங்காங்கே விவசாயங்கள் செய்து கொண்டிருப்பதுமான ஒரு காட்சி. காட்சி ஆரம்பிக்கும் இடம் தண்ணீர் பிடிக்கும் இடம். அந்த கிராமத்தில் இருபத்தி ஐந்து நாட்களுக்கு ஒரு முறைதான் தண்ணீரே வரும். அப்பொழுது ஒவ்வொருவரும் ஐந்து குடங்களை பிடித்துக் கொள்வார்கள். அதனை வைத்துதான் குடிக்க வேண்டும், சமைக்க வேண்டும். குளிப்பதற்கும் துவைப்பதற்கும் அங்கு இருக்கின்ற குளங்களையும் ஏரிகளையும் மக்கள் பயன்படுத்தி கொள்வார்கள். இப்பொழுது நமது வீடுகளிலேயே தண்ணீர் கிடைக்கிறது. ஆனால் அப்பொழுதெல்லாம் ஒரு குறிப்பிட்ட இடத்திற்கு சென்றுதான் தண்ணீர் பிடிக்க வேண்டும். அந்த தண்ணீர் பிடிக்கும் இடத்தில்தான் அந்த உலகத்தின் கதையே ஓடிக்கொண்டிருக்கும். அந்த கிராமத்தில் நடப்பதை பற்றி ஏதேனும் ஒரு சந்தேகம் இருந்தால் அந்த இடத்திற்கு போனால் தெளிவு கிடைத்துவிடும். உலக கதைகளே அங்குதான் நடைபெற்று கொண்டிருக்கும். அப்பொழுது நமது கதாநாயகியினுடைய அம்மா தன்னுடைய மகளான மலர்கொடியை அழைத்து அழைத்து அவள் இன்னும் வந்து சேராத ஒரு கடுப்பில் மீண்டும் அழைத்தாள்.
மலர்கொடியே, மலர்கொடி, மலரே, எங்கே போனா அவ? மலர்கொடி, என் மலர்கொடி, என்ன பண்ணிட்டு இருக்க? எவ்வளோ நேரமாக உன்னை கூப்பிட்டுட்டு இருக்கேன், கூப்பிட்ட உடனே வரமாட்டியா?
இதோ வந்துட்டு இருக்கேம்மா. நான் என்ன இயந்திரமா சொன்னோன்னே வந்து நிக்கிறதுக்கு? குடத்தை எடுத்துட்டு வந்துட்டு இருக்கேம்மா.
அப்படி ஒரு அழகிய உருவம், நல்ல நாவல் பழ நிறத்தில் மிக அழகாக கலையாக வந்து நின்றாள். மஞ்சள் வண்ண ரவிக்கையும் மஞ்சள் வண்ண பாவாடையும் மஞ்சள் வண்ண தாவணியும் தலையில் அழகாக சாமந்தி பூவை கோர்த்து கொண்டு அழகாக வந்து நின்றாள் நமது அழகிய தமிழ்நாட்டு மக்களின் வண்ணத்தில்.
ஏம்மா, அதான் பத்து பேர் இருக்காங்கல்ல, இப்பவே வர சொல்லி எதுக்குமா அவசரப்படுத்துற? எப்படி ஓடி வந்தேன் பாத்தியா? கீழே விழுந்திருந்தா என்ன ஆயிருக்கும்? என்னை அவசரப்படுத்துறதுல உனக்கு அப்படி ஒரு ஆனந்தம்.
ம் இவ்வளோ நேரமாக உன்னை கூப்பிட்டு இப்போ தான் நீ வந்திருக்க. இருபது பேர் இருக்கும்போதே உன்னை கூப்பிட்டேன், பத்து பேர் வந்து தண்ணி பிடிச்சதுக்கப்புறம் தான் நீ வந்திருக்க. இப்போவும் நான் கூப்பிடலன்னு வச்சுக்கோ, அப்புறம் நம்ம தண்ணி பிடிக்கும் போது நீ வந்திருக்கவே மாட்ட, தண்ணியும் கிடச்சிருக்காது. தேவையில்லாமல் பேசாமல் வந்து இந்த வரிசையில் நில்லு வா, ஒழுங்காக தண்ணியை பிடிச்சிட்டு வா. நான் போய் மத்தியானத்துக்கு சமைக்கிறேன். இந்த அஞ்சு குடத்துலையும் தண்ணி பிடிச்சிட்டு வந்துடு என்ன?
காட்சி இரண்டு. கதாபாத்திரம் குணவதி. மலர்கொடி, மலர்கொடியின் தாய். குணம் அவளுடைய பெயரில் மட்டுமே இருக்கும். தனது பெயருக்கு அப்படியே எதிரானவள்.
இது என்ன இந்த ஊர் இப்படி இருக்கு? ஒரே மண்ணும் புழுதியும், எல்லாரும் இப்படி புழுதியோட சுத்துறாங்க. கொஞ்சம் கூட நாகரிகமே தெரியாதா? நான் பட்டணத்திலேயே இருந்திருக்கலாம். அம்மாடியோ, என்னம்மா ஜொலிக்குது இந்த பொண்ணு. அம்மா, யாரும்மா அந்த பொண்ணு? அந்த குதிரை வண்டியில போது பாரேன், எப்பா என்னம்மா தகதகன்னு மின்னுது. இறங்குச்சு, எல்லாரையும் ஒரு பார்வை பார்த்துட்டு போயிடுச்சு.
அதுவா, அந்த பொண்ணு இந்த ஊர் நாட்டாமையோட பொண்ணு. எட்டு வயசு இருக்கும்போது இந்த ஊரை விட்டு போனது, இருபது வயசுல தான் வந்திருக்கு. சரி சரி, அங்கே இங்கே வேடிக்கை பார்க்காம குடத்துல தண்ணியை பிடிச்சிட்டு வீட்டுக்கு வா, நான் போய் மதியத்துக்கு சமைக்கிறேன்.
காட்சி மூன்று. திருவிழா கொண்டாட்டம். கதாபாத்திரங்கள் அந்த ஊர் மக்கள். அந்த ஊரில் அப்பொழுது திருவிழா வைத்திருந்தார்கள். அந்த ஊரில் திருவிழாவானது ஒரு விசித்திரமான திருவிழாவாக இருக்கும். உனது கடவுள் எனது கடவுள் என்றெல்லாம் இல்லை. அவரவர்களுக்கு விருப்பமான கடவுளை அவர்கள் வழிபடலாம். அனைத்து கடவுள்களையும் அவர்கள் வழிபடுவார்கள், கொண்டாடுவார்கள். கடவுளே இல்லை என்று சொல்லும் கடவுள் மறுப்பாளர்களும் ஆங்காங்கு சுற்றி கொண்டுதான் இருப்பார்கள். அப்பொழுது மக்கள் அழகான கும்மி பாட்டை ஒன்றை பாடி கும்மி அடித்து மகிழ்ச்சியாக ஆடினார்கள்.
கும்மி தமிழகத்தில் இது இல்லாத கிராமங்களும் உண்டா? கன்னி பெண்கள் கும்மியடித்து பாடும் காட்சியை பார்த்தால் கும்மியில் கூட இவ்வளவு நளினம் உண்டா என்று வியக்கத் தோன்றும். ஆஹா, என்ன அழகு!
தன்னன்னன்னே நன்னானே தனே தானே தன்னனே நன்னானே தன்னா நன்னனே தானே நன்னனே தானே நன்னனே நன்னானே. தேங்காய் வெட்டி தேங்காய் நார் உரிச்சி தென்னம் பால் எடுத்து தெளி மாவிடிச்சி தேங்காய் பூவல்ல தேன் மணக்குது தேவாதி பொண்களும் கும்மியடி. பச்சை பையத்தை உடச்சி கொட்டி பசும் பால குத்தி கிளறி வச்சேன். பச்சை பயத்துல பால் மணக்குது பறந்து பொண்ணுக கும்மியடி. மஞ்ச புடவைய மாறாப்பா நல்ல மடி நிறைஞ்ச மகிழம் பூவா தொந்தி பெருத்த கொழுந்தனா சாமிக்கு கொண்டு வரே போட மல்லிகைப்பூ. நீலா ஆத்துல தண்ணி வர ரெண்டு நெத்திலி கண்டையும் துள்ளி வர நீலா ஆத்து பரம சிவனுக்கு நிறைஞ்ச சோவண கொத்துங்கடி. காவேரி ஆத்துல தண்ணி வர ரெண்டு கரை புரண்டு வெள்ளம் வர காவேரி ஆத்துல குளிக்க போகலாம் கன்னி பொண்ணுக கும்மியடி. தன்னே நன்னானே தானே தானே தன்னனே நன்னானே தன்னா நன்னானே தானே நன்னானே தானே நன்னானே நன்னானே தன்னே நன்னானே தானே தானே தன்னனே நன்னானே தன்னா நன்னானே தானே நன்னானே தானே நன்னானே நன்னானே.
எல்லாம் விசித்திரமாக பார்த்து கொண்டிருந்த குணவதி தனது தந்தையிடம் கேட்டாள்.
ஏன் இந்த ஊர்ல பெண்கள் இப்படி? ஏன்பா இந்த ஊர்ல பெண்கள் எல்லாரும் தன் தலையில இப்படி சாமந்தி பூ வச்சிட்டு இருக்காங்க?
அதுவாம்மா, திருவிழானாலே இந்த மாதிரி நம்ம ஊரில் பொண்ணுங்க இப்படி தலையை அலங்கரிச்சுக்கிறது வழக்கம்தாம்மா.
ம், என்ன வழக்கமோ?
காட்சி நான்கு. கதாபாத்திரங்கள் மலர்கொடி, குணவதி. குணவதி அந்த ஊரை சிறிது நேரம் சுற்றி பார்க்கலாம் என்று வருகிறாள். அப்போது குணவதியும் மலர்கொடியும் ஒருவரை ஒருவர் சந்தித்துக் கொள்ளும் சூழல் ஏற்படுகிறது.
ஏ முனியம்மா, நல்லா இருக்கியா? என்ன ஞாபகம் இருக்கா? நாலு வயசுல அந்த வாழைத்தோப்புல கண்ணாம்பூச்சி விளையாடுவோமே. நான் தான் மலரு.
Don't you have sense? Bloody girl, how can you touch me? Be in a limit, nonsense.
அடியாத்தி, நாம் இப்போ என்ன பண்ணோம்? அவ கையை தானே பிடிச்சோம், அதுக்கு என்ன இப்படி பேசிட்டு போறா? எல்லாம் நம்ம அழகா இருக்கோம், நிறையா படிச்சிருக்கோங்கிற திமிரு. சரி, அவ எப்படியோ இருந்துட்டு போட்டோம். நமக்கு இதுவும் வேணும், இதுக்கு மேலேயும் வேணும்.
குணவதி அப்படியே அந்த கிராமத்தை கொஞ்சம் நடந்து சென்று சுற்றி பார்க்கிறாள்.
இது என்ன, இந்த கிராமத்துல இருக்கிற வீடு எல்லாம் இப்படி இருக்குது? இந்த சின்ன சின்ன குடிசை வீட்டை தவிர இந்த கிராமத்துல எதுவுமே இல்ல.
இதுல போய் என்னத்த சுத்தி பாக்குறது? என்ன என்ன ஊர் இது? வெறும் சின்ன சின்ன வீடா இருக்குது. அதுவும் எல்லா வீடும் மண்ணாலான வீடா இருக்குது. மேலதான் கூரையா இருக்குது. அப்பா, நம்ம வீடு எவ்வளோ பெரிய வீடு, எவ்வளோ பெருசா உயரமா இருக்கும் நம்ம வீடு. இந்த வீடெல்லாம் ஒன்னா சேர்த்தா கூட நம்ம வீடு அதுக்கு மேலதான் இருக்கும். அப்பா, நம்ம வீடு அளவுக்கு இங்க யாரும் இல்ல. நாம தான் எல்லாத்துலயும் உயர்ந்தவங்க. இது என்ன சாப்பிடுறாங்க இந்த மக்கள்லாம்? கேழ்வரகு களி, கம்மங்கூழு, சேச்சே, இதெல்லாம் எப்படிதான் சாப்பிடுறாங்களோ? நாம தினந்தோறும் பீஸா பர்கர்னு ரொம்ப நல்லா சமைச்சு சாப்பிட்டுட்டு இருக்கோம். அது நம்மளாலதான் முடியும். எந்த ஊர்லயே எங்களை மாதிரி உயர்வானவங்க, செல்வாக்குடையவங்க யாருமே இருக்க முடியாது. நாங்க தான் எல்லாத்துலயும் உயர்வானவங்க. நாங்க தான் எல்லாத்துலயுமே முதன்மையாக இருக்கோம். நாங்க பணத்திலையும் சரி செல்வாக்குலையும் சரி எங்களை மிஞ்ச யாரும் இல்ல. எங்கேயும் எதுலேயும் எங்களை மிஞ்சறதுக்கு வேற எந்த சக்தியும் இல்ல. நாங்க தான் எல்லாத்துலயும் உயர்வானவங்களா இருப்போம்.
காட்சி ஐந்து. இடம் குணவதியின் இல்லம். கதாபாத்திரங்கள் குணவதி, குணவதியின் தந்தை, மலர்கொடி மற்றும் ஊர் மக்கள்.
Daddy, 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 what happen? What happen to you daddy? Stop it. Why to enter our home? How dirty. Go out. You are not allowed in our home. You don't have rights to enter our home. Keep distance. I have called ambulance within a minute. It will arrive here. Go and your work. Keep distance. ஐயையோ, அப்பாவுக்கு இருக்க இருக்க நிலைமை ரொம்ப மோசமாயிட்டே போகுதே. இப்ப அப்பாவை எப்படியாவது காப்பாத்தி ஆகணுமே. ஐயையோ, இப்ப நான் என்ன பண்ணுவேன்? உதவி செய்யணும்னு வந்த மக்களை கூட நான் உள்ள வர வேணான்னு சொல்லி திருப்பி அனுப்பிச்சிட்டேனே. ஐயையோ, நான் இப்ப என்ன பண்றது? அப்பாவை நான் உடனே மருத்துவமனைக்கு கூட்டிட்டு போகணுமே. இப்ப நான் என்ன பண்றதுன்னு தெரியலையே.
இங்க பாரு முனியம்மா. ஐயோ, நீ பழைய முனியம்மா இல்லைல்ல. சரி, இங்க பாரு குணவதி, இப்ப எல்லாத்தையும் விட ரொம்ப முக்கியம் ஐயாவோட உயிர் தான். அதை முதல்ல பாரு. ஆம்புலன்ஸ் வரும்போது வரட்டும், நம்ம பாதி தூரம் தூக்கிட்டு போவோம். அது அப்பாவை சீக்கிரமா மருத்துவமனையில் அனுமதிக்கிறதுக்கு உதவியா இருக்கும்.
Shut up, stupid. Go out.
இங்க பாருமா குணவதி, ஐயா எங்களுக்கு எவ்வளோ பண்ணியிருக்காரு. இன்னைக்கு மூணு வேளை சோறு சாப்பிட்றதே ஐயாவால தான். எங்க கிராமம் சின்ன கிராமமா இருக்கலாம், பெரிய வீடுகள் இல்லாம இருக்கலாம், ஆனா எந்த ஒரு இடையூறு இல்லாம இங்க நாங்க சுதந்திரமா இருக்கோம். எங்களுக்கு ஒன்று என்றால் ஐயா ஓடி வந்து உதவி செய்வாங்க. இன்னைக்கு அவருக்கு ஒரு பிரச்சனை அப்படிங்கிறப்ப எங்களால வேடிக்கை பார்க்க முடியாது. நீ தள்ளி நில்லுமா.
தூக்குங்க, பார்த்து ஐயா பார்த்து தூக்குங்க.
என்ன செய்வது? மக்கள் எவ்வளவு போராடியும் ஐயாவை காப்பாற்ற முடியவில்லை. அவருடைய மூச்சு நின்று போனது.
அப்பா,
என்ன அந்த பொண்ணு தமிழ்லலாம் பேசுது? இந்த பொண்ணுக்கு தமிழ்லாம் தெரியுமா?
அவள் அப்பா என்று சொல்லி அழுத பொழுது, கத்தி கதறி அழுத பொழுது அந்த ஊர் மக்களுக்கு மிகவும் ஆச்சரியமாக இருந்தது. அவர்கள் நினைத்து கொண்டார்கள், என்ன இந்த பொண்ணு தமிழ்லாம் பேசுது, ஓ இதுக்கு நம்ம தமிழ் மொழி தெரியுமா, ஆனா இது வரைக்கும் பேசி கேட்டதே இல்லையே என்று நினைத்து கொண்டு அவர்களும் அதிக ஆச்சரியத்தில் உறைந்து போய் நிற்கின்றனர். அவள் அப்பா அப்பா என்று சொல்லி கதறி அழுதது அந்த கிராமம் முழுக்க எதிரொலித்து கொண்டு இருந்தது.
அப்பா, என்னை விட்டு போயிட்டீங்களே, உங்களை நானே கொன்னுட்டேனேப்பா.
அப்பொழுது மருத்துவ அவசர ஊர்தி வருகிறது. மருத்துவர்களும் செவிலியர்களும் இறுதியாக ஒருமுறை அவருடைய மூச்சை வர வைக்க முடியுமா என்று ஒரு சில முதல் உதவிகளை செய்து முயற்சி செய்து பார்க்கிறார்கள்.
ஐயா பொழைச்சிக்கிட்டாரு.
ஐயா கண்ணு முழிச்சிட்டாரு.
கண் தூக்குங்க தூக்குங்க, மருத்துவமனைக்கு தூக்கிட்டு போகலாம்.
தூக்குங்க தூக்குங்க, மருத்துவமனை தூக்கிட்டு போலாம்.
காட்சி ஆறு. இடம் மருத்துவமனை. கதாபாத்திரங்கள் குணவதி, மலர்கொடி, மருத்துவர், செவிலியர் மற்றும் ஊர் மக்கள்.
டாக்டர், என்னோட அப்பா எப்படி இருக்காங்க? அப்பாவுக்கு ஒண்ணும் இல்லைல்ல? அப்பா பொழைச்சிக்கிட்டாரு தானே?
ஏமா உனக்கு அறிவு இல்லையா? இந்த ஊர்ல தான் மருத்துவமனை இல்லைன்னு தெரியும்ல. அப்பாவுக்கு இப்படி ஆன உடனே அக்கம் பக்கத்துல இருக்கிறவங்களோட உதவியோட நீ கொஞ்ச தூரம் வந்திருந்தா என்னம்மா? அந்த ஊர் மக்களையும் தூக்கக்கூடாது, வெளியே போங்கன்னு சொன்னியாமே.
அதோட இவங்க சாப்பிடுற சாப்பாடை கிண்டல் பண்ணியாமே. கம்மங்கூழு கேழ்வரகு களிக்கு என்ன குறைச்சல்? ஒரு மனுஷன் எந்த பகுதியில வாழ்றானோ அந்த பகுதியில விளையிற உணவை தான் சாப்பிடணும். அப்படி சாப்பிட்டதாலதான் இந்த மக்கள் இவ்வளவு ஆரோக்கியமா இருக்காங்க. நீ செஞ்ச பீஸா பர்கரை உன் அப்பா அதிகமா சாப்பிட்டதாலதான் இப்போ நெஞ்சடைப்பு வந்து படுத்திருக்காரு.
அப்படி என்ன இந்த மக்கள் உனக்கு கெடுதல் பண்ணிட்டாங்க? அப்படி என்ன உனக்கு இவங்கெல்லாம் சாதாரணமா போயிட்டாங்க? ஐயா எவ்வளோ நல்லவர், அவருக்கு இப்படி ஒரு பொண்ணு இருக்கிறத நினைச்சு எங்களுக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. ஒண்ணு மட்டும் தெரிஞ்சுக்கோ, இந்த பணம் காசு எல்லாம் இன்னைக்கு ஒருத்தர்கிட்ட இருக்கும், நாளைக்கு ஒருத்தர்கிட்ட போகும். எதுவும் நிரந்தரம் இல்லை. அதெல்லாம் இருக்கிறவங்க தான் இந்த உலகத்துல முதன்மை என்று சொல்லிவிட முடியாது. நாம எல்லாத்துக்கும் மேல இந்த உலகத்தையும் நம்மளையும் படைச்ச இறைவன் இருக்கான். அவன் தான் முதன்மையானவன். அவன் நினைத்தால் என்ன வேணாலும் செய்யலாம். பார்த்து புரிஞ்சு நடந்துக்கோ. இனிமையாவது மனித தன்மையோடு நடந்துக்கோ.
அப்பா இறந்துட்டாங்கன்னு நினைச்சு அப்பான்னு கதறி அழுதியே, அப்ப எங்க போச்சு உன்னோட அந்நிய மொழி? உன்னோட ஆங்கிலம் எங்களுக்கெல்லாம் தெரியாதுன்னு நினைக்கிறியா? உன்னைய விட எங்களுக்கு நிறையவே தெரியும். ஆனா நம்ம அறிவு வேற, பண்புங்கிறது வேற. ஆயிரம் இருந்தாலும் உணர்ச்சிகள்னு வரும்போது நம்ம தாய்மொழி தான் நமக்கு முதன்மையா வந்து நிற்கும். மற்ற மொழியெல்லாம் இருக்கிற இடம் தெரியாம போயிடும். உனக்கு அழுகன்னு வரும்போது உன் வாயிலேந்து வந்த வார்த்தை அப்பாங்கிறது தான். நம்ம மொழி தான் வந்தது. ஒண்ணு மட்டும் தெரிஞ்சுக்கோ குணவதி, இந்த உலகத்திலேயே எல்லா மொழிகளுக்கும் தாய் நம்ம தமிழ் மொழி தான். அகரம்தான் அனைத்து எழுத்துக்களுக்கும் முதன்மையானது. அதே மாதிரி இந்த உலகத்துல இருக்க எல்லாவற்றிற்கும் முதன்மையானவர் இறைவன் தான். அதுக்கப்புறம் தான் நம்ம எல்லாரும். இனிமையாவது உன் பேருக்கு ஏத்த மாதிரி கொஞ்சம் குணத்தோட நடந்துக்கோ. ஐயாவுக்கு தேவையான மருந்து மாத்திரை எல்லாம் எழுதி கொடுத்துருக்காங்க. அதை வாங்குறதுக்கு தேவையான பணம் என்கிட்ட இருக்கு. நீ பணம் கொடுக்க வேணாம், நான் போய் வாங்கிட்டு வரேன். சின்னக்காவும் செல்லம்மாவும் மதிய சாப்பாடு சமைச்சு எடுத்துட்டு வருவாங்க. நீ எதுக்குமே கவலைப்படாம இரு, சரியா?
இப்போ இங்க என்ன நடந்தது? நம்ம அப்பா இறந்துட்டாருன்னு நாம கத்தி கதறி அழுதுகிட்டு இருந்தோமே, ஆனா இப்போ தெய்வமே நேர்ல வந்து நம்ம அப்பாவை காப்பாத்திட்டாங்களா? என்ன, என்னோட அப்பா உயிரோட வந்துட்டாரா? என்னோட அப்பாவுக்கு ஒண்ணும் இல்லைல்ல அப்பா? ச்சே, நாம எவ்வளவு தவறா நடந்துகிட்டோம். இந்த மக்களை எவ்வளவு ஏளனமா நினைச்சிட்டோம். இவங்களோட வாழ்க்கை முறையும் வாழ்க்கை சூழ்நிலையும் எவ்வளவு தவறா நினைச்சிட்டோம். ஆனா அவங்க அதெல்லாம் மனசுல வச்சுக்காம ஒரு கஷ்டம் அப்படின்னு வந்தப்ப ஓடோடி வந்து உதவி செய்யறாங்களே. அதோட மட்டும் இல்லாம நாம பேசினதெல்லாம் மறந்துட்டு நம்ம வீட்டு பொண்ணு அப்படின்னு நினைச்சு இவ்வளவு துணையா இருக்காங்களே, இவங்களையா நாம ஏளனமா நினைச்சோம்? நினைச்சா எனக்கே ரொம்ப கஷ்டமா இருக்கு. என்னோட தாய்மொழி தமிழ், ஆனா என்னை எல்லாரும் பெருமையா பேசணும் அப்படிங்கறதுக்காக நான் அந்நிய மொழி பேசிக்கிட்டே இருந்துட்டேன். என்னை எல்லாரும் பெருமையா பார்க்கணும் அப்படிங்கறதுக்காக இப்படியே நான் இருந்துட்டேன். ஆனா எனக்கு ஒரு உணர்ச்சின்னு வந்தப்ப என்னுடைய தாய்மொழிதானே முதல்ல வந்தது. என்னுடைய தாய்மொழிய நானே மதிக்கல, அப்புறம் மத்தவங்க நம்ம மொழியை எப்படி மதிப்பாங்க? ச்சே, இவ்வளவு தவறா நடந்துகிட்டேனே. எனக்கு ஒரு கஷ்டம்னு வந்தப்ப கூட வந்து நின்னு என்னுடைய தப்பெல்லாம் எனக்கு எடுத்து சொல்லி இன்னைக்கு என்னோட அப்பா உயிரோட இருக்காருன்னா அதுக்கு காரணம் இந்த மக்கள் தானே. இந்த மக்களை விட கடவுள் வேற யார்? கடவுள் நம்மில் நாம் கடந்து சென்று நம்மை உணர வைப்பதுதான் கடவுள். கடவுள் இந்த உலகத்தில் உள்ள அத்துணை மனிதர்களும் அந்த மனிதர்கள் இடத்திலே உள்ள மிகச்சிறந்த குணங்களும் மட்டுமே மற்றவர்களுக்கு தெரிய வேண்டிய உண்மையான கடவுள்.
நேசிக்கப்படுவோம், நேசிப்போம், அன்பு செலுத்துவோம், அன்பிக்கப்படுவோம். நன்றி.